ஆன்மீக பாதையில் இன்று ஆவணி அமாவாசை சிறப்பு பற்றி பார்க்கலாம். ஆவணி மாதம் வரும் அமாவாசை மிகவும் விசேஷமானது. அந்த வகையில் இந்த ஆவணி மாத அமாவாசை எப்பொழுது வருகிறது, அதன் சிறப்புகள் பற்றி பார்க்கலாம். ஒவ்வொரு மாதம் வரும் அமாவாசை திதி வெவ்வேறு சிறப்புகளை கொண்டது. இதில் ஒரு சில மாதங்களில் வரும் அமாவாசை தனிச்சிறப்பு வாய்ந்தது. அந்த வகையில் இந்த ஆவணி மாத அமாவாசை எப்போது வருகிறது, அதன் சிறப்பு பற்றி பார்க்கலாம். ஆவணி மாதம் அமாவாசை சிம்ம ராசியில் சூரியன் மற்றும் சந்திரன் ஒன்றாக சஞ்சரிக்கும் போது ஏற்படுகிறது. ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கும் சூரியனுடன் சந்திரன் இணையும் நாள்தான் ஆவணி அமாவாசை. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மாதம் வரும் அமாவாசை இந்த ஆண்டு திங்கட்கிழமை அன்று வருவதால் சோமவாதி அமாவாசை இந்த ஆவணி அமாவாசை அழைப்பர். தமிழ்நாட்டில் இந்த நாளை ஆவணி அமாவாசை என்று பொதுவாக தமிழ் மாத அடிப்படையில் அழைக்கப்படுகிறது. ஆவணி மாதம் சோமவாதி அமாவாசை திதி திங்கட்கிழமை செப்டம்பர் இரண்டு அன்று வருகிறது. ஆவணி மாதம் சோமவாதி அமாவாசை திதி திங்கட்கிழமை செப்டம்பர் இரண்டு அன்று வருகிறது. சோமவாதி அமாவாசை திதி தொடங்க நேரம் காலை ஐந்து இருபத்தி ஒன்று மணிக்கு திங்கட்கிழமை. சோமவாதி அமாவாசை திதி முடியும் நேரம் மூன்று செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஏழு இருபத்தி நான்கு மணிக்கு செவ்வாய்க்கிழமை முடியுது. பொதுவாக அமாவாசை நாளன்று சிவ வழிபாடும் பௌர்ணமி நாளன்று அம்மன் வழிபாடும் செய்வது வழக்கம். அதே போல அமாவாசைக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது பித்ருதோஷம் போக்கும். இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மாத அமாவாசை சிவனுக்கு உகந்த நாள். சிவனுக்கு உகந்த திங்கட்கிழமையில் வருவது மிகவும் சிறப்பு. ஆவணி அமாவாசை அதிகாலை ஐந்து மணிக்கே தொடங்கிவிடுவதால் நண்பகல் நேரத்துக்குள் அமாவாசை திதி கொடுக்கப்படுவதோடு தர்ப்பணம் செய்பவர் செய்துவிடலாம். ஆவணி அமாவாசை ஆவணி மாதம் சோமவாதி அமாவாசை முடிந்த பிறகு அவரவர் வசதிக்கேற்ப தானம் செய்யலாம். அமாவாசை தானம் பல மடங்கு புண்ணியம் தரும் என்பது ஐதீகம். நாமும் தானம் செய்வோம், வாழ்க்கையில் முன்னேறுவோம். நன்றி.